மனிதர்களுக்கு மதம், மொழி, தேசம், கடவுள் என எதிலும் பற்று இருக்கக்கூடாது என்கிற ஈ.வே. ராமசாமி. ஏன் அவ்வாறு கூறினார் என பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ.வே. ராமசாமி சொன்னது, கடவுள், மதம், மொழி, தேசம் இப்படி எதில் பற்று இருந்தாலும் நீதி மறைந்து போகும், உண்மை புலனாகாது. விடுதலை பிப்ரவரி 2 1971. சரியாக தான் சொல்லி இருக்கிறார். ஒருவனின் மதப்பற்று தம் மதத்தவனின் மத வெறியை பற்றி பேசாது. தம் கடவுளின் மீதான பற்று பிற கடவுளின் யோக்கியதையைப் பற்றி மட்டுமே பேசுமே தவிர, தம் கடவுள் எவ்வளவு காமுகனாக கொலையாளியாக இருந்தாலும் பேசாது. சப்பைக்கட்டு கட்டும். சேதப்பற்று தம் தேசம் எவ்வளவு காட்டுமிராண்டித்தனத்தை கொண்டிருந்தாலும் அது பற்றி பேசவிடாது. எல்லாம் சரி, ஆனால் சொல்வதொன்று செய்வதொன்று என்பதாகவே வாழ்ந்து பழக்கப்பட்ட ஈ.வே. ராமசாமி இந்த பற்று விஷயத்திலாவது நேர்மையாக இருந்தாரா? நிச்சயம் இல்லை என தான் சொல்ல வேண்டும். எந்த விஷயத்தில் நேர்மையாக இருந்து பேசினார், இதில் மட்டும் நேர்மையாக இருந்துவிட. எந்த ஒன்றின் மீதும் பற்று தேவை தான். அந்த பற்று பிறரை இம்சிக்காதவாறு இருக்க வேண்டும். இதே ஈ.வே. ராமசாமி இன்னொரு முறை சொன்னது. தன் இனத்தைச் சேர்ந்த தனக்கு கீழ் உத்தியோகத்திலிருப்பவர்களை தூக்கிவிட வேண்டும். தப்பு தவறு செய்தாலும் அவர்களை மன்னிக்க வேண்டும். தவறு செய்வது மனித சுபாவம். அதை வைத்து கொண்டு அவர்கள் வளர்ச்சியை கெடுக்கக்கூடாது. மன்னித்து வளர்ச்சிக்கு இடம் கொடுக்க வேண்டும். விடுதலை நவம்பர் 29 2014. எதன் மீதும் பற்று கூடாது, அப்படி பற்று இருந்தால் நீதி மறைந்து உண்மை புலனாகாது என்ற ஈ.வே. ராமசாமி தான் தன் இனத்தைச் சேர்ந்த தனக்கு கீழ் உத்தியோகத்திலிருப்பவர்களை தூக்கிவிட வேண்டும். அவனென்ன அயோக்கியதனம் செய்தாலும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்கிறார். தூக்கிவிடச் சொன்னது சரி, ஒரு உபகாரமாக. ஆனால் அவனது குற்றங்குறைகளை அயோக்கியத்தனங்களை மன்னிக்க வேண்டும் என சொல்வது பகுத்தறிவுக்கே பகுத்தறிவாதிக்கே முரணான ஒன்றில்லையா? மேலும் உன் இனத்தை சேர்ந்தவனை தூக்கிவிட வேண்டும் என்று நீ நினைப்பது உன் இனப்பற்றுக்கு சரி. ஆனால் அது சமூக நீதிக்கு எதிரான விஷயமல்லவா? உன் இனப்பற்று உனக்கு கீழ் இருக்கிறவனை தூக்கிவிட்டால் அது அடுத்தவனின் நியாயமான வளர்ச்சிக்கல்லவா உலை வைக்கிறது. ஈ.வே. ராமசாமி இந்த விஷயத்தில் மேம்போக்காக சிந்தித்து பேசி இருந்தாலும் கூட மன்னிக்கலாம்.
ஆனால் ஒரு பெரிய பதவியில் இருக்கின்றவன் ஈ.வே. ராமசாமி சொன்னது போல் தன் இனத்துக்காரன் செய்கிற தப்பு தண்டாவையெல்லாம் மன்னிக்க வேண்டும் என்பனவற்றை எல்லாம் பின்பற்றினால் அது பாதிக்கப்பட்ட பல பேருக்கு நீதி கிடைக்காமல் செய்யுமே என்பது ஈ.வே. ராமசாமியின் அறிவுக்கு ஏன் தெரியாமலே போனது. அதனால் தானே கீழ்வெண்மணி படுகொலைக்கு காரணமான கோபாலகிருஷ்ணன் நாயுடுவைப் பற்றிய பேச்சை எடுத்தாலே ஈ.வே. ராமசாமியின் கண் வாய் செவி மூன்றும் மூடிக் கொள்ளுமே. இந்த அயோக்கியதனம் ஈ.வே. ராமசாமியோடு நின்றதா என்றால் இல்லை என தான் சொல்ல வேண்டும். கி. வீரமணி அதை சிந்தாமல் சிதறாமல் அப்படியே பின்பற்றி தம் இயக்கத்தவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் அறிவுறுத்தியது. கருப்புச் சட்டை அணிந்தால் ஒரு கருப்புச் சட்டை இன்னொரு கருப்புச் சட்டையை பார்த்தால் பற்று தான் வரவேண்டுமே தவிர அவர்களிடம் இருக்கும் குறைகள் என்னவென்று பார்க்கக்கூடாது. வெள்ளி ஜூலை 21 2017 விடுதலையிலிருந்து. இத்தகைய சுருக்கிய வட்டம் போட்ட யோக்கியதை பேர்வழிகள் தான் எங்களுக்கு மனித பற்று மட்டுமே என கதைவிடுகிறார்கள். கி. வீரமணி என்ன சொல்கிறார் என்றால் கருப்புச்சட்டை அணிந்தவனின் குறையை பார்க்கக்கூடாது என்று. குறை என்றால் என்ன? உடற்குறை அல்ல. கருப்புச் சட்டைக்காரனிடம் ஒரு அயோக்கியத்தனம் இருந்தால் அதை பெரிது படுத்தகாமல் அவனிடம் சிநேகம் பார்க்கக வேண்டுமாம். சிநேகமாய் இருப்பது வேறு. ஒருவனின் அயோக்கியத்தனத்தை கண்டு கொள்ளாமல் இருப்பது வேறு. உண்மை பகுத்தறிவாளனுக்கு சிநேகத்தை விட ஒழுக்கமல்லவா முக்கியம். ஒரு அயோக்கியத்தனத்தை பார்த்தால் அதில் நான் நேரிடையாக பாதிக்கப்படாவிட்டால் கூட பாதிக்கப்பட்ட உணர்வை பெற வேண்டும். அது எப்போது சாத்தியப்படும் என்றால் ஈ.வே. ராமசாமி சொன்னது போல் கடவுள் மதம் மொழி தேசம் என எதில் மீதும் பற்று இல்லாவிட்டால் தான் சாத்தியம். ஆனால் அது தி. க. ஆசாமிகளுக்கு சாத்தியம் இல்லை. காரணம் அவர்கள் தான் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளை கூட தன் இனத்தைச் சேர்ந்தவனா பிற இனத்தைச் சேர்ந்தவனா என பார்த்து விமர்சிக்கிற இழிவான அறிவை கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்களே. அதனால் தானே அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையைப் பற்றி தம் பத்திரிகையில் செய்தியாக கூட பிரசுரிக்கவில்லை. இனப்பற்றால் திராவிட மாடல் ஆட்சியில் என்ன தவறு நடந்தாலும் வாய் திறக்க மாட்டேன் என பெரியார் திடல் பதுங்குகுழியில் பதுங்கிக் கொள்வது எவ்வளவு ஈனமான செயல். இனமான கி. வீரமணி கருப்புச்சட்டை ஆசாமிகளுக்கு சொல்வது போல் ஒவ்வொருவனும் தான் சார்ந்துள்ள சாதி தான் சார்ந்துள்ள மதம் தான் சார்ந்துள்ள கட்சி என அவர்களின் குற்றங் குறைகளை பார்க்கக்கூடாது என்று முடிவெடுத்துவிட்டால் இந்த உலகம் மனித குற்றங்களாலேயே அழிந்துவிடாதா?
பகுத்தறிவாதியாக இருந்து கொண்டு கி. வீரமணி தன் தரப்பு ஆட்களின் குறைகளை பார்க்கக்கூடாது என்றால் அதைவிட வேறு அறிவு நாணயமற்ற செயல் உள்ளதா? சமூகநீதியாளன் என சொல்லும் கி. வீரமணியே இவ்வாறாக இருந்தால் இந்த விஷயத்தில் மதவாதிகள் இன்னும் எவ்வளவு கேவலமாக இருப்பார்கள். கருப்பு சட்டைக்காரர்களிடம் இருக்கும் குற்றங் குறைகள் என்னவென்று பார்க்கக்கூடாது என்று பிரச்சாரத்தை துவக்கியவர்கள் அத்தோடு நிறுத்திக் கொண்டிருந்தால் கூட பரவாயில்லை. வெட்கக்கேடான வகையில் பரிணாம வளர்ச்சி அடைந்து சிறுபான்மை சமூகம் குற்றங்குறை செய்தால் பார்க்கக்கூடாது, குறிப்பிட்ட சாதியினர் குற்றங்குறை செய்தால் கண்டு கொள்ளவே கூடாது என்கிற கேவலமான நிலையை அடைந்துள்ளார்கள். இத்தகைய இழிவான பகுத்தறிவால் பாதிக்கப்பட்ட தரப்பு என்று ஒன்று இருக்குமே, அவர்களுக்கு சமூகநீதிகாரர்களான நாம் துரோகம் செய்யலாமா என்று உணர்கிற அறிவை முற்றிலும் இழந்தவர்களாக ஆகிவிட்டார்கள் கடைசியில். இந்த அயோக்கியத்தனமா பகுத்தறிவு?